Dreams are the true mirror of the unconscious.
Hey guys, welcome back to another video. So இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே டைட்டில் அண்ட் தமிழ்லேயே தெரிஞ்சிருக்கும் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு. Yes, we are going to search bio check. நம்ம கில்டு மேட்ச் என்னென்ன பயோலாம் வச்சிருக்கானுங்க, நான் என்ன பயோ வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சீக்ரெட்டாக அண்ட் சர்ப்ரைஸாக பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா முன்னாடியே சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வீடியோ பண்ண போகிறோன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவனுங்க ஸ்கிரிப்ட் பண்ணி ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி மாற்றிடுவானுங்க. நம்ம சர்ப்ரைஸாக அவனுங்களுக்கே தெரியாமல் எடுக்கும்போது தான் மாட்டிப்பானுங்க. ஸோ அதனால் வித்தியாசம் இருக்கிறதுக்காக தான் யாருக்குமே தெரியாமல் நான் இந்த வீடியோவை எனக்கு தெரிஞ்சு அரௌண்ட் ஒரு 3 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன் மிட் நைட்டில் அப்போ எடுத்துக்கின்னு. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு எப்பவும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு விட்டு பாருங்க. ஸோ ஆல்ரெடி நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் வச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய லைக்கு கமெண்ட் எல்லாம் அப்பப்போ பண்ணுங்க. ஸோ இல்லைனா ஓவரால் வீடியோ முடிஞ்சு கூட பண்ணலாம். ஸோ அது உங்களோட விருப்பம் தான், ஆனால் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா? Okay guys. So first பார்த்தீங்கன்னா நம்ம கில்டு மேட்ச்சில் கிட்டத்தட்ட இப்போ கில்டை வந்து சரி பண்ணி தான் இருக்குது. இப்போதைக்கு போதுமான அளவுக்கு இருக்காங்க. பட் இது நிரந்தரம் கிடையாது. ஸோ நீங்களும் நம்ம கில்டில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நம்ம கில்டு ஐடி இருக்குது. ஸோ இதுதான் நம்ம கில்டு ஐடி. ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணி கேட்டுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ ஓகேவா? ஸோ ரொம்ப க்ரூஷியலாக இருக்கணும், ரொம்ப சீரியஸ்னஸ் உள்ளவங்க தான் அந்த கேமிங் மால் கில்டில் சேர்க்க போகிறேன். அதையும் தாண்டி உங்களுக்கு நம்ம சைடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செகண்ட் கில்ட் ஓஜிஎக்ஸ் ஜிஎம்ல போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அது நியூ கில்டு நம்ம ஃபேமிலிஸ்க்காக, அப்புறம் நம்ம ஓஜி நாட்டு அவங்க ஃபேமிலிஸ்க்காகவும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேயும் நீங்கள் விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம போகலாம். ஸோ என்னோட பயோ நான் ஃபஸ்ட்டு காட்டுறதை தாண்டி அடுத்தடுத்து ஒரு ஆள் பயோ காட்டுறேன். ஸோ என்னோட பயோ பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் கேமிங் மார்வல் 15K அதுதான் வச்சுருப்பேன். ஸோ இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா வச்சுருப்பேன், பட் அதெல்லாம் போயிடுச்சு. அண்ட் டீ ஃபார் எவர், நம்ம ஒரு டீ லவரில், ஸோ அதனால் அப்படி வச்சுருப்போம். ஸோ இதுதான் என்னோட பயோ. ஸோ இந்த வீடியோக்கு நான் குறிப்பிட்ட அளவுக்கு எதிர்பார்க்குற இவ்வளோ லைக்ஸ் வரணும்னா அந்த லைக்ஸ் மெட் ஆயிடுச்சுன்னா நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் யார் யார் இருக்காங்களோ அவங்களோட பயோ செக்கெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் ஆன உங்களோட என்னென்ன பயோ வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதையும் செக் பண்ணலாம். ஸோ சீரியஸாகவே பண்ணலாம்னு ஐடியா இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த லைக்கு ஷேர் எல்லாம் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோவில் ஹைப்புன்னு ஒன்று இருக்கும், அதுவும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிடுங்க. ஸோ நம்ம எப்போ போல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ பயோவில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாமுராயின்னு இப்போதைக்கு இருக்கிறான். ஸோ இவனோட பயோ என்னென்னு பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை. இவன்லாம் எதுக்கு வைக்கிறான்? ஒன்றுமே இல்லை. அடுத்து நம்ம டென்னிசன், இவர் என்ன வச்சிருக்காரு? இவரும் ஒன்றுமே இல்லை. எதுக்குடா இருக்கிறீங்க நீங்கள்லாம்? ஒன்றுமே இல்லை. ஆஹா, அது பயங்கரமான பிக் ஃபேன் இருக்கிறாங்களே. ஐயோ ஐயோ, என்ன வச்சுருக்காங்க? ஸோ இவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கனால அவங்க வந்து ஓஜி நாட்டா கேமிங்னு வச்சுருக்காங்க. ஒரு 5K around வச்சுருக்காங்க. சப் பண்ணலாம், சப் பண்ணிக்கோங்க அவங்க சேனலை. ஓகே, ஜிஎம் ஷார்க், ஐயோ பயங்கரமான பிளேயர் ஆச்சே. இவர் என்ன வச்சிருக்காரு? இவரும் ஒன்று வச்சிருக்காங்க. ஐயோ, லிப்கிஸ்லாம் கூத்துன்னு வராரு என்ட்ரி.
ஓகே, அது பியாண்டர். இவர் என்ன வச்சிருக்காரு பாருங்க. ஐயோ, காஸ்டியூமே பயங்கரமாக இருக்குது. I don't expect anything from anyone. எவ்வளோ பயங்கரமான ஒரு பல் தடி வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இது ஆல்ரெடி நம்ம ஒரு வாட்டி பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ அப்போ ப்ரீவியஸாக பண்ணது இருக்காது இப்போதைக்கு. எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் நம்ம பண்ணுறோம் இந்த பயோ செக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி யாராச்சும் பண்ணிருக்காங்கன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இல்லை, நம்ம சேனல்லையும் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். ஸோ இது நல்ல ஒரு கான்செப்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு ஃபன்னியாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் யார் யார் என்ன வச்சிருக்காங்கன்னு. ஸோ இதுதான் பியாண்ட் வச்சு. அத்த ஐயோ, full control player, easy game. Okay, easy கேம்னு வச்சிருக்கிறான். ஸோ இவரை ஈஸி கேம் நிறைய பேர் பண்ணுறதுக்காக. Anyway GM wolf, okay nice. அடுத்து ஐயோ பயங்கரமான பிளேயர் ஆச்சு. ஸோ என்ன வச்சிருக்காரு? ஒன் டே டு கோ அப்படின்னு வச்சிருக்காரு. ஸோ எதுக்குன்னு தெரில. எனிவே ஜிஎம் மாஹி என்ன வச்சிருக்காரு பார்க்கலாம். தளபதி கச்சேரி. ஓகே, ஒரு பயங்கரமான விஜய் ஃபேன் நினைக்கிறேன். ஸோ ஜனநாயகம் அந்த சாங்கோட வைபாக இருக்காரு. ஓகே, ஜிஎம் டாம் என்ன வச்சிருக்காருன்னு பார்க்கலாம். டாம் ஓகே, இவர் எதுவுமே பயோ இல்லை, பட் ப்ரொஃபைல் வச்சிருக்காரு. ஜிஎம் நவீன் என்ன வச்சிருக்காரு? பேட்டில் இன் ஸ்டைல்ஸ். பரவாயில்ல, இவனாச்சும் டிஃபால்ட்டாக வச்சிருக்கானே. ஒரு சில நாய்ங்க அதை தான் தூக்கிடுறாங்க. எதுக்குடா இவனுங்களை வச்சு கண்டென்ட் பண்ணலாம் பார்த்தா இவனுங்க நம்மளை வச்சு கண்டென்ட் பண்ணாங்க போல. ஓகே, இந்த வேர்ல்டு பெஸ்டஸ்ட் ஆஃப்லைன் பிளேயர் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎம் பெயின் தான். இவர் என்ன வச்சிருக்காரு? இவனும் இல்லைங்க, ஆனால் என்ன ஒரு டெர்மினேட்டராக வச்சுக்கிறான். ஓகே, ஐயோ இவரு இருக்கிறார் இனோஸ்கே. அடுத்து இவர் என்ன வச்சிருக்காரு? Daddy's home sniper. உண்மையிலே ஒரு நல்ல ஸ்னைப்பர் பிளேயர் தான். அப்பாவின் வீட்டில் இருக்கிறார் போல. ஸோ டேடிஸ் ஹோம் வந்து ஏதோ ஒரு இது நினைக்கிறேன், ஏதோ ஒரு மூவியோட டைலாக்கா இல்லை என்ன டைலாக் தெரியல, பட் நல்ல ஒரு ஃபேமஸ் டைலாக் தான் டேடிஸ் ஹோமு. எனிவே நல்ல ஒரு பயோ வச்சிருக்காரு. ஏதோ காளி என்ன வச்சிருக்காரு? இன்ஸ்டா காலிஸ். ஓகே, இவர் வந்து இன்ஸ்டாகிராமை கொடுத்துருக்காரு. ஸோ ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிட்டு இதெல்லாம் வைக்காதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எனிவே அது ஐயோ டகர டப்பா டர்போ என்ன வச்சிருக்காரு பார்க்கலாம். Big show, oh my god, big show ஃபேனாக இருப்பான் போல. பிக் ஷோ ஒரு பெரிய காட்சி காட்ட போறாரு போல இவரு. எனிவே இவரோட பயோ தான். அடுத்து கிட்டு, பேரெல்லாம் கிட்டு, செய்ததெல்லாம் முள்ள மாதிரி தனம், முடிச்சு வைக்கத்தனம். ஓகே, இவனும் எதுவும் வைக்கல ஆக்சுவலி. ஆனால் எல்லாரோட மண்டையும் தூக்கி வச்சுக்கிறான். இது ஒரு நல்ல எலைட்டு ஆக்சுவலி. பூயா பாஸ். ஆஹா, ஜிஎம் நருட்டோ பயங்கரமான பிளேயரு. என்ன வச்சிருக்காரு அண்ணன்? என்ன வச்சிருக்காரு? ஒன்றும் வைக்கல. இவரு அப்படிதான். அப்பா பணக்காரர் கைஸ். இங்கே பாருங்க எவ்வளோ எவ்வளோ வச்சிருக்காரு. என்னப்பா உங்களை வச்சு ஒரு கண்டென்ட் பண்ணலான்னு பார்த்தா யாருமே எதுவுமே பயோ. ஓகே, ஃபைனலி ஒரு பிளேயர் வந்து வச்சிருக்காரு. ஜிஎம் பவர் ஹவுஸ்னு வச்சிருக்காங்க அஸ்வின். ஸோ ஜோட்டா நைஸு சூப்பரு. அடுத்து ஜெனிட்சு என்ன வச்சிருக்காரு? Daddy's home. இவரும் டேடிஸ் ஹோம். என்ன ஏதோ ஒரு ஃபேமஸான இது நினைக்கிறேன் ஆக்சுவலி. இது எனக்கு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க ஓகேவா? மேபி எனக்கு தெரியும், மேபி மறந்துட்டேன் என்ன இதுன்னு தெரில. அடுத்து ஜேடி நருட்டோ, இது யாரும் இல்லை, பட்டு தான். I am bot. Okay, தெரிஞ்ச விஷயம் தான். எல்லாரும் சொல்லுங்க பட்டு பாட்டுன்னு. அப்புறம் நம்ம தலை ஒபிட்டோ, ஒபிட்டோ என்ன வச்சிருக்காரு? Game changer.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நைஸ்லி நல்ல கேம் பிளே கொடுப்பான். Okay, game changer. And இவர் யாரு? சாண்டி ஷீஸ் மெக்கி.
காதலில் விழுந்தேன், காதலில் செத்தேன், காதலில் நக்கினேன் இந்த மாதிரி இருக்கிறான். ஓகே, GMCR7 என்ன வச்சுக்கலாம் பார்க்கலாம். நம்ம YouTube head blaster gaming, Insta GMCR728. So head blaster gaming ஒரு சேனல் வச்சிருக்கான் போல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம்ல GMCR728 வச்சுருக்கான். ஸோ ஃபாலோ பண்ணாமல் ஃபாலோ பண்ணுங்க. மேபி கண்டென்ட்ஸ் நல்லா நிறையா போட வாய்ப்புகள் இருக்குது, போட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். தெரியல, எனக்கே ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். நானும் அப்புறம் போய் செக் பண்ணி பார்க்குறேன், நீங்களும் செக் பண்ணி பாருங்க. ஓகே, GM ஐசட், ஐயோ பயங்கரமான player. Okay, ID black list ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, இவனும் ஒன்றும் இல்லை, எம்டி. ஆக்சுவலி அக்கௌண்ட் மாறிட்டானுங்க. நம்ம GM Vicky என்ன வச்சிருக்காரு? பவர் பை GM OG போடு, நைஸு, நல்லா வச்சிருக்கிறான். Super super. அடுத்து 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 பிஎஸ்ஐயா யாருன்னு தெரில, கில்ல இருக்கிறாரு. GM பட்டு. ஓகே, இது பட்டுவோட செகண்ட் அக்கௌண்ட் நினைக்கிறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி சேர்த்தான். அதை சொன்னால கில்டில் கொஞ்சம் ரெக்ரூட்மெண்ட் மாற்றி மாற்றி போயிட்டு இருக்கனால இதாக இருக்குது. ஸோ நீங்களும் கில்டில் வரணும்னு நினச்சிங்கன்னா இப்போவும் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது கில்டு ஐடி ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு என்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிக்காதுங்க. ஸோ விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். Set of rules and regulations இருக்குது, அதுக்கு ஓகேனா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் அப்போ உங்களோட கேம் நேம் நீங்கள் சொல்லும்போது நான் ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிடுவேன். ஓகேவா? ஓகே, GM பட்டு, GM sauce K என்ன வச்சுருக்காங்க? சாஸ் கே வந்து இன்ஸ்டாவோட அக்கௌண்ட் தான் வச்சுருக்கேன். ஸோ ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கண்டென்ட் மேபி போடலாம். ஸோ GM Gojo என்ன வச்சுருக்கான்னு பார்க்கலாம். GM power house OG Nadda gaming big fan போடு, பயங்கரமாக வச்சுக்கிறான். நைஸு. ஹினாட்டா பயிலுக இவனுங்கெல்லாம். ஓகே, எனிவே நைஸு. அடுத்து GM Hitman என்ன வச்சுருக்கான்னு பார்க்கலாம். You are just friend. அட போடி, அவ்வளோதான், பாதிக்கப்பட்டுறான் கைஸ். எல்லாரும் இப்படி தான், விடுங்க என்னங்க பார்த்துக்கலாம். ஓ, பயங்கரமான பேர் கோகு, குட்டி குஞ்சான் கோகுல் பார்த்தீங்கன்னா அவரும் இன்ஸ்டாகிராம் தான் வச்சிருக்காரு. அப்சல், இவனா ஃபாலோ பண்ணாதீங்க, நூபு சும்மா சொன்னேன். ஃபாலோ பண்ணால் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம பசங்க தான். GM panel என்ன வச்சுருக்காங்க? Infinix GT30 Pro. Okay, ஒரு மொபைல் டிவைஸ் பேர் போட்டிருக்காங்க போல. கிட்டத்தட்ட இன்ஆக்டிவ் ஆகி 30 நாள் மேலே ஆயிடுச்சு. எல்லாம் இன்ஆக்டிவ் பிளேஸ் இருக்காங்க. ஸோ கில்டை கொஞ்சம் சரி பண்ணிருக்கு, பார்க்கலாம். GM தமிழன் என்ன வச்சிருக்காரு? This life is always fake alone. Okay, தனிமை. நாங்களாம் இருக்க எதுக்கு இருக்குன்னு தெரில, பட் எனிவே தனிமையாக ஃபீல் பண்ணுறாரு. பட் வாழ்க்கை வந்து பொய் இல்லை, வாழ்க்கையில் இருக்கிற மக்கள் தான் பொய்கள். ஸோ அதனால் அவங்க அந்த மாதிரி பொய்யான ஆட்களை மட்டும் தவிர்த்திருந்தாலே இந்த வாழ்க்கை ஒரு உண்மையான வாழ்க்கைன்னு உங்களுக்கு தெரியும். செக், என்ன போட்டு இப்படி பேச வச்சிட்டேடா, வர வர பூமர் ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் தான். அடுத்து GM குட்டி என்ன வச்சிருக்கான்னு பார்க்கலாம். ஸோ அவன் எதுவுமே வைக்கல, வெறும் சிம்பிளி பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக வச்சிருக்கான். அண்ட் பயங்கரமான பிளேயர் ஒருத்தர் வில்லன் இருக்கிறாரு. ஸோ வில்லன் பார்த்தீங்கன்னா it hurts அப்படின்னு வச்சிருக்காரு. ஓ, வலிக்குது, எனக்கும் வலிக்குது இந்த மாதிரி பயோலாம் பார்க்கும்போது. ஸோ இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம் இவனை பார்க்குறதுக்கு. GM யோகி என்ன வச்சிருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, கேர்ள் கேரக்டர் வச்சிருக்காரு. GM Yogi here. Okay, Yogi இருக்காரா? ஓகே, விசா ஜாட் என்ன வச்சிருக்காரு?
Pain not 7 okay. இவரும் எல்லாருமே இன்ஸ்டாகிராம், யூடியூப் தான் போவாங்க. அதுதான் வச்சிருக்காங்க. ஸோ எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியும்ல, ஃபாலோ பண்ணுறது தான். ஸோ டைம் இருந்தால் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க, கண்டென்ட் பிடிச்சிருந்தா ஓகேவா? ஸோ நானும் ஃபாலோ பண்ணுறேன் தம்பி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிஎம் அகிலன். ஐயோ பயங்கரமான e sports player guys. Okay, YouTube Akilan gaming guys. Akilan gaming நம்மளுக்கு தெரியும் எல்லாருக்குமே, ஒரு பயங்கரமான ஜோன் சேவை தாண்டி இப்போ ஒரு இ ஸ்போர்ட்ஸ் பிளேயர் நம்ம கில்டில். Next big things in e sports yeah போட்டிருக்காரு பாருங்க. கண்டிப்பாக பெரிய விஷயம். ஸோ நம்ம கில்டில் ரெஸ்பான்ஸ் இல்லாட்டியுமே ஒரு மேக் பண்ணி வச்சிருக்கிறோம் ஒரு சில டீமை, ஒரு பிளேயர்ஸாக இ ஸ்போர்ட்ஸில். ஜிஎம் பேட் பாய் என்ன வச்சிருக்கான்னு பார்க்கலாம். TVK, okay, TVK nice. Okay, GM Zoro என்ன வச்சிருக்கான்னு பார்க்கலாம். டெய்லி லைவ் இருக்கா இல்லையான்னு கேட்க ஒரே ஆள் இவன் இந்த ஜீவன் தான். So I really appreciate him. So வேற எவனுமே கர்சனைப்படுறது இல்லை. லைவ் இருக்கா ப்ரோ, இல்லையா ப்ரோ, லைவ் இருக்காங்க, எல்லாம் வாய் தான், வாழ்க்கையில் யாருமே இல்லை. ஆனால் இந்த பையன் டெய்லி லைவ் இருக்கா இல்லையான்னு நான் பதில் சொல்லணும் இல்லையோ, ஆனால் டெய்லி நம்மளோட இன்ஸ்டாகிராம் குரூப்பில் கேட்டுக்கினே இருப்பான் லைவ் இருக்கா இல்லையான்னு. ஸோ எப்படி சொல்ற, ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம். இவனும் டிவிக்கே தான் வச்சிருக்கான், நைஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிஎம் மினாட்டோ வச்சிருக்காரு. ஸோ என்ன வச்சிருக்கான் பார்க்கலாம். மினாட்டோட்டே எந்த பயம் இல்லை. அண்ட் ஜிஎம் நிஞ்சா என்ன வச்சிருக்கான்? Defeated as hero but come back as villain. Okay, OGX GM, இவனும் ஓஜி ஜிஎம் தான் வச்சிருக்கான், நைஸு. ஸோ நிஞ்சா பார்த்தீங்கன்னா ஹீரோவாக தோத்தாலுமே வில்லனாக கம்பேக் கொடு, எழுந்து வா அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு மோட்டிவேட்டடான ஒரு பயோ வச்சிருக்காரு. அண்ட் லாஸ்ட்டாக ஜிஎம் டாக்ஸிக் என்ன வச்சிருக்காரு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ டிஃபால்ட் இது எதுக்கு வச்சிருக்கான்னு தெரியல. இது செகண்ட் அக்கௌண்ட் ஆக்சுவலி நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ தான் கைஸ், நம்ம வந்து நம்ம கில்டு மேட்ச் இவ்வளோ பயோ வச்சா ஒரு 42 பேரில் ஒரு 10 அக்கௌண்ட் போலாதான அக்கௌண்ட் தான். மீதி 30 பேரில் ஒரு 10 பேர் வச்சிருந்தாங்க, தாண்டி மீதி பேர் வைக்கல. ஸோ என்னன்னு தெரியல. ஸோ அப்படி பயோ வைக்காம வந்தீங்கன்னா கண்டிப்பாக வைங்கடா, இன்னொரு நாள் நான் சர்ப்ரைஸாக இருப்பேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ நல்லா ஒரு ஃபன் அண்ட் கான்டென்ட்டாக நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி போயிருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் லைக் பண்ண முடியாது, லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்குவாட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ விஷயம் மீன்ஸ் இந்த மாதிரி கான்டென்ட்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எதிர்பார்த்த லைக்ஸ் மெட் ஆயிடுச்சுன்னா நம்ம கண்டிப்பாக என்னோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் யார் யார் இருக்காங்களோ ஸோ எல்லாரோட இதையும் நம்ம வந்து யூடியூப்பில் இதே மாதிரி ஒரு கான்டென்ட் வீடியோ எடுத்து போடலாம். அண்ட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸான உங்களோட பயோவையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ மறக்காமல் வந்து இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தால் அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அவ்வளோதான் கைஸ், இதோட இந்த வீடியோ முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye guys. Play games and have fun guys. சரி, ஓகே, கண்டென்ட் முடிஞ்சிச்சா? மாற்றிடலாம். ஐயோ, வீடியோ முடிக்கலையா?